உள்ளூற்று. எப்படி ஒரு காதல் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்காம நடக்கும், அதுவும் தான் சாகுற வரைக்கும். அதான் இந்த காதல் கதை. ரொம்பவே உருக்கமான ஒரு கதை. உயிரை கையில புடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதெல்லாம் மேலோட்டமா பார்த்தா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு தோணும். ஆனா இந்த கதை அதை உண்மைதான் அப்படின்னு உணர வச்சுது. கதைக்குள்ள போவோம். வயித்துல புள்ளைய சுமக்கிற நிறமாச பொண்ணோட முகம் எப்படி பிரகாசமா இருக்கும் தெரியுமா? அப்படிதான் அன்னைக்கு அவளோட முகமும் பூத்து இருந்துச்சு. மனோன்மணி, அவளுக்கு தான் வளகாப்பு நடக்குது. அவளே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ அழகா இருந்தா. ரெண்டு உசுரோட மகிழ்ச்சியை ஒரே முகத்துல வெளிக்காட்டணும், அதான் அப்படி ஜொலிக்குது போல. அவளோட கன்னத்துல சந்தனத்தை பூசிட்டு காதுல கிசு கிசுன்னு அவளோட கணவன் சந்திரன் சொல்றான், பாத்தியாடி என்னோட உழைப்பு, ஆனா உனக்கு வளகாப்பு நடத்துறாங்க. அப்போ அவ யாரும் பார்க்காத மாதிரி அவனோட தொடையை கிள்ளிட்டு அப்படி சந்தன கன்னத்தோட வெக்கத்துல மூழ்கி போயிருந்தா. அதை பார்த்த ஒரு பெருசு, ஏப்பா மாப்பிள்ளைய கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போங்கப்பா, நிறமாச பொண்ணு தலைப்பிரசவத்துக்கு அவ வீட்டுக்கு போகும்போது அவளோட புருஷன் பக்கத்துல கூட இருக்கக்கூடாது, எதிரில வரவும் கூடாது. அதுக்கு மனோன்மணி, ஏன் இப்போ வந்தா என்ன அப்படின்னு பக்கத்துல இருந்தவங்களை கேட்டா. தெரிலம்மா கண்ணு, இது வரைக்கும் அந்த மாதிரி நாங்க சோதிச்சு பார்த்தது இல்ல. ஐயோ கிழவி, ஏன் இப்படி எல்லாரும் மூட நம்பிக்கையில மூழ்கி இருக்கீங்க? அதை சொல்லிக்கிட்டே அவளோட கண்ணு சந்திரனை தேடிச்சு. ஆனா அவன் கண்ணிலேயே சிக்கல. கார்ல ஏறி மனோன்மணி அவ வீட்டுக்கே போயிட்டா. அவ வீட்டுக்கு போனதும் அவளோட அம்மா ஆரத்தி எடுக்கும் போதும் எதிர் வீட்டு அமுதவனோட அம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அவ வீட்டுக்குள்ள போனோடனே, அம்மா அமுதவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஏம்மா எனக்கு யாருமே சொல்லவே இல்ல? ஆமா, இப்ப அவனுக்கு அது ஒண்ணுதான் குறைச்சல் அப்படின்னு சலிச்சுக்கிட்டா அம்மா. மனோன்மணியோட எதிர் வீட்டு பையன்தான் அமுதவன். அவனோட அப்பாவும் அவளோட அப்பாவும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். பழைய நிலம் ஒண்ணு கம்மி விலைக்கு வருது அப்படின்னு அவளோட அப்பாக்கு சொல்லி அதுக்கு பண உதவியும் பண்ணி வாங்கி கொடுத்தவரு அமுதவனோட அப்பா தான். அவங்க வீடு கட்டி முடிக்கிறதுக்கும் அவ்வளோ உதவி பண்ணாரு. அதனால மனோன்மணியோட அம்மாவும் அமுதவனோட அம்மாவும் நெருக்கமான தோழிகள். அப்பப்போ அமுதவனை பத்தி பேச்சு வரும். அதுவும் மனோன்மணி பண்ற சேட்டையால தான் வரும். கதவை ஆட்டாதடி, வீட்டுக்காகாது, தாப்பால கழட்டாத, வீட்டுல சண்டை வரும், கட்டில உட்காந்துட்டு காலை ஆட்டுறத பாரு அப்படின்னு மனோன்மணியோட அம்மா தொட்டதுக்கெல்லாம் புராணம் பேசுவாங்க. அதை கேட்கிற மனோன்மணிக்கு, அம்மா இதெல்லாம் யாரு உனக்கு சொல்லி கொடுத்தா, ஏன் இப்படி மூட நம்பிக்கையில மூழ்கி போயிருக்கீங்க அப்படின்னு கோவப்படுவா. அப்பதான் கூடவே அமுதவனோட அம்மாவும் சேர்ந்துட்டு, இப்படிதான் அமுதனும் சேட்டை பண்ணிட்டே இருப்பான், அதுக்குதான் அவனை ஹாஸ்டல்ல சேர்த்துட்டோம், இப்போ 10வது படிச்சுட்டு இருக்கான், இதை முடிச்சதும் ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கணும்னு அவங்க அப்பா சொல்றாங்க. ஆனா அவன் என்ன பண்றதுக்கு காத்துட்டு இருக்கானோ யாருக்கு தெரியும். மனோன்மணிக்கு அதை கேட்கும் போதே ரொம்ப ஆசையா இருக்கும். ஆஹா, நம்மள மாதிரியே ஒரு ஜீவனா, அவனை பார்த்தே ஆகணுமே அப்படின்னு ரொம்ப ஆசை. அவன் எப்போ வருவான் அப்படின்னு அரிசி எடுத்து வாயில போட்டு மெல்ல ஆரம்பிச்சா. அதுக்குள்ள அவங்க அம்மா, அரிசி திங்காதடி சனியனே, உன் கல்யாணத்தப்போ மழை வர்றதுக்கா? வரட்டுமே, அப்படியாச்சும் வரட்டுமே, அப்படி மழை வந்து ஊரே செழிக்கட்டுமே அப்படின்னு சொன்னான்.
அதுக்கப்புறம் நாட்கள் போச்சு. அரையாண்டு பரீட்சை லீவுக்கு அமுதவன் ஊருக்கு வந்திருந்தான். அப்போதான் மனோன்மணியும் பெரிய மனுஷியானா. ஆனா அந்த 10 நாள் லீவுல அவனை பார்க்கவே முடியல. இவளும் பெரிய மனுஷி ஆனதுக்கு அப்புறம் இவளுக்கு இன்னும் நிறைய கட்டுப்பாடு விதிச்சுட்டாங்க. அதனால வெளியில போறதே குறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவளுக்கு அமுதவனை பார்க்கணுங்கிற எண்ணமே செத்து போச்சு. எது மேல தீராத ஆசை வைக்கிறோமோ அது கொஞ்ச காலத்திலே காணாம போயிடும் அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் இப்போ மனோன்மணிக்கு 16 வயசாகுது. 11வது படிக்கிறா. அவளோட இளமை அழகுல துள்ளி குதிக்கிற பருவம். வழக்கமா ஸ்கூலுக்கு போற மாதிரி தன்னோட சைக்கிள் எடுத்துட்டு வாசலுக்கு வந்து நின்னா. அன்னைக்கு யாரோ அவளை உத்து பாக்குற மாதிரி தோணுச்சு. ஒரு பிரம்மதான் போல அப்படின்னு நினைச்சா. அவளோட முதுகுல அந்த பார்வை படிஞ்ச மாதிரி தோணுது. சுத்தியும் முத்தியும் பாக்குறா. அது எதிர் வீட்டு பால்கனில இருந்து வந்துச்சு. புதுசா முளைச்ச மீசையோடையும் கொஞ்சமா தாடியோடையும் ஒருத்தன் அவ பாக்குறதுக்கு கொஞ்சம் கூட கூச்சப்படாம அவளை வச்ச கண்ணு மாறாம பாத்துட்டே இருந்தான். அவங்களுக்கு அறிமுகமே தேவைப்படல. அவன் தான் அமுதவன். செமஸ்டர் லீவுக்காக வீட்டுக்கு வந்திருக்கான். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டே இருந்தாங்க. அவனுக்கு என்னமோ லீவு தான், இவ ஸ்கூலுக்கு போகணுமே. ஸ்கூலுக்கு கிளம்புன பொண்ணு வாசல்லே நின்னுட்டு இருக்கவும் மனோன்மணியோட அம்மா சவுண்டு கொடுத்தாங்க. ஏன்டி இன்னும் வாசல்லே நின்னுட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும் உடனே அவ சைக்கிளை தள்ளிட்டு கிளம்பிட்டா. ஆனா அவளோட முதுகுல ஊறுன பார்வை அவளை விட்டு மறையவே இல்லை. தெருமுனை வரைக்கும் அவளுக்கு என்னமோ மாதிரி இதுவரைக்கும் இல்லாத ஒரு புத்துணர்ச்சி இருந்தது. முகத்துல கூடின வெக்கத்தோட அவ கழுத்து மயிர் கூசி நின்னுச்சு. அதுக்கப்புறம் அவ நிமிர்ந்து எதிர் வீட்டு மொட்டை மாடியை பார்க்கவே இல்லையே. அதுக்கப்புறம் அவனும் லீவை முடிஞ்சு காலேஜுக்கு போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் சாவகாசமா அவன் அந்த மொட்டை மாடியை பார்த்துட்டே இருப்பான். ஒருவேளை இதான் காதல் விளையாட்டு போல. கிட்டத்தட்ட 2 வருஷமா இவங்க இதே மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. 2 பேரும் தங்களோட காதலை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கலையே தவிர அவங்க காதல் போதையில மிதந்துட்டு தான் இருந்தாங்க. அவன் அவளை பார்க்கலன்னா அவ பெல்லடிக்கிறதும், அவன் திடீர்னு வீட்டுக்கு வந்து அம்மா அரிசி கேட்டாங்க அப்படின்னு நிக்கிறதும், அவ வீட்டுக்கு வரும்போது அவ ட்ரெஸ் மாத்திட்டு இருந்தா அதை பார்த்தும் பார்க்காதது மாதிரி அவன் நிக்கிறதும், இவ வெக்கத்துல மூழ்கிறதுமா 2 பேருக்கும் நடுவுல காதல் வெள்ளம் ஓடிட்டு தான் இருந்துச்சு. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. மனோன்மணியோட அம்மாவுக்கு பீரியட்ஸ். அதனால மனோன்மணி சாயங்காலமா வீட்டுல விளக்கேத்துனா. ஏத்துன வேகத்திலே அதை கையில வீசி அணைச்சா. அதை பார்த்த அவங்கம்மா, ஏண்டி விளக்கை இப்படி அணைக்கிறது சாமி அடிக்கிறதுக்கு சமம். விளக்கு அணைக்கும் போது அதுல இருந்து புகை வரக்கூடாது, எரிஞ்சிட்டு இருக்க திரியை எடுத்து எண்ணெயில முக்கிடணும் அப்படின்னு அம்மா பாடம் எடுத்தாங்க. அவளோ நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ள அமுதவனோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இரு உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா அமுதவனோட அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மனோன்மணியோட அம்மாவுக்கு அமுதவனோட படிப்பு வேலையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளோ ஒரு ஆனந்தம். எல்லாம் சரியானா மனோன்மணியவே அமுதவனுக்கு கட்டி வைக்கலாம் அப்படின்னு பேசினது அவளுக்கு ரொம்பவே குளிர்ச்சியா இருந்துச்சு. அவ அப்படியே மிதந்துட்டு இருந்தா. அவளும் காலேஜ் முடிக்கிற நேரம், அடுத்த வாரம் அவளுக்கு ஃபேர்வெல். அவ ஃப்ரெண்டு கேட்டா, ஏண்டி இன்னும் ஒரு வாரத்துல நம்ம காலேஜை விட்டு போக போறோம், சந்திரனுக்கு என்னடி பதில் சொல்ல போற? சந்திரன் மனோன்மணியை துரத்தி துரத்தி காதலிச்சுட்டு இருக்கான். ஆனா அது மனோன்மணிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன முடிவை நீ எதிர்பார்க்கிற?
அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. பின்னாடியே சுத்தினா காதல் வந்துருமா? நான் காலேஜ் முடிச்சுட்டு எங்க வீட்டுல பாக்குற மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு அவ ஃப்ரெண்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டா. எனக்கு இந்த காதல் கன்றாவிய மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. சந்திரன் நாய் மாதிரி என் பின்னால அலைஞ்சாலும் அவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. என்கிட்ட தயவு செஞ்சு அவனை பேச வேணான்னு சொல்லிடு. கிட்ட வந்தானா செருப்பை கழட்டி அடிப்பேன். அதுக்கப்புறம் நான் இப்படி பண்ணிட்டேன்னு நீ கவலைப்படக்கூடாது அப்படின்னு சீர்னா. அதுக்கு அவளோட தோழி, ஏண்டி உனக்கு என்ன பெரிய கிளியோபாட்ரான்னு நினைப்பா? 3 வருஷமா அவனும் விடாம வேற எந்த பொண்ணுமே இந்த உலகத்திலே இல்லைன்னு உன் பின்னாடி சுத்துறான். அந்த காதலை உன்னால புரிஞ்சுக்க முடியலையா? என்ன பொண்ணுடி நீ? ச்சே, என் பின்னாடி மட்டும் இப்படி சுத்தி இருந்தா நான் ஓகே சொல்லியிருப்பேன். அதுக்கு மனோன்மணி, நீ ஓகே சொல்லு தாயி, ஆனா ஒண்ணு, இது முதல்ல காதலே இல்ல, இது ஒரு டார்ச்சர். அதை நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும். பஸ்ல வேணும்னே வலுக்கட்டாயமா என் பக்கமா வந்து உட்காந்துட்டு எனக்கு முத்தம் கொடுத்துருவேன்னு மிரட்டுறான். இதுக்கு பேர் தான் காதலா? இந்த உலகத்துல அவனை வெறுக்கிற மாதிரி நான் யாரையுமே வெறுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டலுக்கு போயிட்டா. அடுத்த நாள் அம்மா கால் பண்ணி பேசி முடிக்கிறப்போ, உனக்கு ஏதாச்சும் வேணுமாடி? அமுதவனுக்கு உன் காலேஜ் பக்கத்துலதான் வேலை கிடைச்சிருக்கான். நாளைக்கு அவன் அங்க கிளம்பி உன்னோட காலேஜ் பக்கமா வர்றான். உனக்கு ஏதாச்சும் வேணும்னு சொன்னா நான் அவன்கிட்ட கொடுத்து விடுறேன். அப்போ அவளுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ரொம்ப முன்னாடி ஒருத்தன் அவன்கிட்ட காலேஜ்ல பேசினதுக்கே சந்திரன் அவனை புரட்டி எடுத்துட்டான். அவளும் இந்த காதலே வேணாம் அப்படின்னு காலேஜ் முழுசா பேனர் அடிச்சு ஒட்டாத குறையா பேசிட்டு இருக்கா. இப்படி இருக்கும்போது இவளே ஒருத்தங்கிட்ட போய் பேசினா தோழிங்கெல்லாம் அவளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசனையில மூழ்கிட்டா. என்னடி எதுவும் வேணாமா அப்படின்னு 4வது முறை அம்மா கேட்டதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு நினப்பு வருது. சொல்லுமா அப்படின்னா. சரி, நீ போன தடவை துவைக்காம விட்டுட்டு போனியே 2 சுடிதாரு, அதுவும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணையும் கொடுத்து விடுறேன், என்ன பாட்டில உடைச்சிடாதடி அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, ஏன் இப்போ என்ன பாட்டில உடஞ்சா என்ன, ஹாஸ்டலுக்கு கேடு வந்துருமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. அதுக்கு அவங்க அம்மா ஆரம்பிக்கிற புராணத்தை கேட்க முடியாம, சரிம்மா போதும் போனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சரிடி, அவன்கிட்ட உன்னோட நம்பரை கொடுத்துருக்கேன், நாளைக்கு வந்து ஃபோன் பண்ணுவான், அவன்கிட்ட போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அமுதவனை பாக்குறதுக்காக பயங்கரமா தயாராயிட்டு இருந்தா. ஹாஸ்டல் முன்னாடி பார்க்க கூடாது, அது அவளுக்கே பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு ஏதாவது ஹோட்டல்ல பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கிறான். ச்சே, அமுதவனோட ஃபோன் நம்பராவது வாங்கியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி அவனே கூப்பிடுவான், அப்ப பேசிக்கலாம் அப்படின்னு முடிச்சுக்கிட்டா. அன்னைக்குன்னு பார்த்து அவ்வளோ அழகா அவளை அலங்கரிச்சுக்கிட்டா. எப்பவுமே பொண்ணுங்க அவங்களுக்கு பிடிச்சவங்களை பாக்குறதுக்காக முன்னாடியே போய் காத்துட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு பெரிய காரணமும் இருக்கு. அவ்வளோ அலங்கரிச்சு புத்தம் புதுசா போற அழகு காத்திருக்கும் போது குழஞ்சி அவங்க பார்க்கும்போது அவங்க கண்ணுக்கு அழகா தெரியலன்னா தனக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் அழகா தெரியணும் அப்படின்னு நினைக்காத பொண்ணுங்க இது உலகத்திலே கிடையாது.
அழகா ரெடியாகி ஹாஸ்டல்ல காத்துட்டு இருந்தா. அவன் கூப்பிட்டதும் அப்படியே ஜம்முன்னு போய் அவன் முன்னாடி நிக்கணும் அப்படின்னு ஏக்கத்தோட காத்துட்டு இருந்தா. நேரம் ஆக ஆக வெயில் அதிகமாக ஆரம்பிச்சுது. அவ அலங்காரம் எல்லாம் கலைய ஆரம்பிச்சுது. ஒரு பொண்ணுக்கு அதை விட பெரிய கொடுமை வேற எதுவுமே இல்லை. அவளுக்கு பிடிச்சவனுக்காக அவ்வளோ மெனக்கெட்டு தன்னை அழகாக்கி அதை அவங்க பாக்குறதுக்கு முன்னாடியே கலைஞ்சு போகுதே. அப்ப வரும் பாரு ஒரு கோவம், வெறுப்பு. இப்ப அந்த நிலைமைக்கு மனோன்மணி போயிட்டா. அவன்கிட்ட இருந்து ஃபோன் வரும் அப்படின்னு தெரியாத நம்பர்ல இருந்து வந்த போனை எல்லாம் அவன்னு நினைச்சு எடுத்து ஏமாந்ததுதான் மிச்சம். இன்னொரு தடவை தன்னை அழகுபடுத்திக்கிட்டு காத்துட்டு இருக்க விருப்பம் இல்லை. போதா குறைக்கு அவன்கிட்ட இருந்து போனும் வரல. அடுத்த முறை அவ அவங்க அம்மா கிட்ட பேசும்போது அவங்க அம்மா அவனை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. மனோன்மணியும் அதை கேட்கல. அவளுக்கு அவ்வளோ தைரியமும் இல்லை. காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதும் முத வேலையா அமுதவனோட வீட்டை பார்த்தா வீடு பூட்டி இருந்துச்சு. அவன் எங்க இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமா இருந்தது. ஆனா அதை அம்மா கிட்ட கேட்கிற அளவுக்கு தைரியம் இல்லை. சரி, எப்படியும் அம்மா அவனை பத்தி பேசுவா, அப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கம்முன்னு இருந்துட்டா. அவங்க அம்மாவே வந்து சந்திரனோட போட்டோவை காமிச்சு, மாப்பிள்ள ரொம்ப வசதியான குடும்பம்டி, அவர் வேலைக்கு போகணும் அப்படின்னு தேவையே இல்லை, உன்னதான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்காமே, அதுவும் இல்லாம பாக்குறதுக்கு நல்ல பையனா வேற தெரியறாரு, அதான் பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னு ஏதோ செய்தியில வர அறிவிப்பு மாதிரி சொல்லிட்டாங்க. அவளுக்கு அப்படி ஒரு அழுக. அம்மா, அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுமா. எல்லாம் எங்களுக்கு தெரியும்டி, எல்லாம் உன்னோட நல்லதுக்கு தான் பண்றோம். அதுக்கும் மேல அவளால அவங்க அம்மாவை எதிர்த்து பேச முடியல. அமுதவன் மேல அவளுக்கு இருக்கிற காதலை எப்படி அம்மாவுக்கு புரிய வைக்கிறது? அதை சொன்னாலும் இப்ப அவங்க அம்மா புரிஞ்சுக்கிற நிலைமையிலையும் இல்ல. அந்த வேகத்திலே கல்யாணமும் முடிஞ்சுது. ஒரு மனைவி கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி ஒரு சமுதாயம் எதிர்பார்க்குதோ அதே மாதிரிதான் அவளும் நடந்துக்கிட்டா. எனக்கு பிடிக்காத ஒருத்தனை எனக்கு கட்டி வச்சிட்டீங்களே அப்படின்னும், என்னோட வாழ்க்கைய குட்டிச்சவராக்கிட்டீங்களே அப்படின்னும் அவ எந்த பிரச்சனையும் பண்ணல. ஆனா இதெல்லாம் சந்திரனுக்கு தன்னோட காதல் ஜெயிச்ச மாதிரியும் அவனே ஜெயிச்ச மாதிரியும் தெரிஞ்சது. ஆனா மனோன்மணி எதுக்காக கவலையா இருக்கோம்னே தெரியாம கவலையா இருப்பா. சில நேரங்கள்ல யாரோ அவளை கூப்பிடுற மாதிரி ஏதோ சேர்ற இடம் தெரியாம வழிமாறி இங்க வந்துட்டோமா அப்படின்னு என்னென்னவோ தோணும். இப்ப நிற மாசத்தோட அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கா. மனோன்மணி வந்ததுமே கேட்டா, அம்மா அமுதவனுக்கு என்ன ஆச்சுமா? அவங்க ஃபேமிலி எங்க போனாங்கம்மா? சொல்லுமா, அவன் எங்க போனாமா அப்படின்னு மூச்சுக்கு 300 முறை அந்த கேள்விய எந்தவித தயக்கமும் இல்லாம கேட்டா. அப்ப அவங்க அம்மாவுக்கு ஒண்ணு தோணுச்சு, ஒரு தாலி இவளுக்கு எவ்வளவு பெரிய தைரியத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு. கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த கேள்வியை கேட்க எவ்வளவு தயக்கப்பட்டு இருந்தா. ஆனா அவங்க அம்மா அவ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம, ஒத்த கால்ல நிக்காதடி, வயித்துல இருக்க பிள்ளைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. 3 நாள் கழிச்சு அமுதவனோட அம்மா மனோன்மணியோட வீட்டுக்கு வந்து அவளை ஆசீர்வாதம் பண்ணாங்க. உங்க அம்மா எங்க போயிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க.
ரைஸ் மில்லுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னான். சரி நான் வரேம்மா அப்படின்னு அவங்க கிளம்புனாங்க. இருங்க அத்தை, அம்மா இப்ப வந்துருவாங்க அப்படின்னு சொன்னான். இல்ல, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன். இப்போல்லாம் உங்க அம்மா என்கிட்ட சரியா பேசுறது கூட இல்லை, ஏன்னே தெரில அப்படின்னு சொன்னாங்க. அத்தனை முறை அவங்க அம்மா கிட்ட கேட்ட கேள்வியை இப்போ அமுதவனோட அம்மா கிட்டேயே கேட்டா. அத்தை, அமுதவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா. உனக்கு எதுவும் தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க அவங்க. இல்ல அத்தை, சொல்லுங்க. அவனுக்கு கல்யாணம் ஆச்சா? ஏன் நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல? அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, ஆகல, அவன் வீட்டில தான் இருக்கான், உன்னை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டான். வாயேன், உங்க அம்மா வர்றதுக்குள்ள ஒரு முறை பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு கையை கீழே ஊனி இடுப்புல ஒரு கையை வச்சு எழுந்து மெதுவா நடந்து போனான். அமுதவனோட ரூம்க்கு வெளியே அவங்க அம்மா நின்னுட்டு, நீ மட்டும் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரூமே ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி வாசனை வந்தது. உள்ள போய் பார்த்ததும் எலும்பும் தோலுமா கண்ணெல்லாம் உள்ள போய் மெலிஞ்சு போய் உட்கார்ந்துட்டு இருந்தான் அமுதவன். மனோன்மணியை பார்த்ததும் அவன்கிட்ட இருந்து ஒரு சிரிப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் அது அழுகையா மாறுச்சு. ரொம்ப நாள் சோகத்திலே ஊறி போய் இருந்த அவனோட உடம்புல வேற உணர்ச்சிகள் வந்தது. அவளும் அப்படியே நடுங்கி போய் முத முறையா அவன்கிட்ட பேசுறா உடஞ்ச குரல்ல. உங்களுக்கு என்னதான் ஆச்சு? ஏன் யாருமே எனக்கு எதுவுமே சொல்லல? நீங்களாச்சும் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டா. இவன் வேணா வேணான்னு எவ்வளோ சொல்லியும் கேட்காம ரூம்க்கு வெளியே இருந்தா அமுதவனோட அம்மா சொல்ல ஆரம்பிச்சாங்க. வேலைக்கு சேர்ந்ததும் உன்னைதான் முதல்ல பார்க்க வந்தான். அப்பதான் என்னோட புள்ள வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டான். உங்க வீட்டுல யாருமே உனக்கு சொல்லல. நானும் உன்கிட்ட சொல்லிடக்கூடாதுன்னு தான் உங்க அம்மா என்கிட்ட பேசுறதே இல்லை. இதை சொல்லி முடிக்கும்போது அவங்க அம்மா கண்ணு கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நிறமாசக்காரி முன்னாடி அழக்கூடாதுன்னு கண்ணை தொடச்சிக்கிட்டாங்க. அதை பார்த்து அமுதவன் தலையை குனிஞ்சிட்டான். மனோன்மணிக்கு அதை கேட்டு உயிரே இல்லை. இந்த பூமியே அவளை கைவிட்ட மாதிரி தோணுச்சு. மெதுவா அவன்கிட்ட போய் அவனோட காலடியில அம்மா அம்மான்னு குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழுதான். எனக்கு சத்தியமா தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் உங்களை இப்படி விட்டுருக்க மாட்டேன். அவளோட அழுக அந்த ரூம் முழுக்க எதிரொலிச்சுது. அதுக்கு அமுதவன், அழாதீங்க ப்ளீஸ், உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு கூட என்கிட்ட தெம்பு இல்லை. அவளுக்கு எதுக்கு அழறோம், எதுக்கு இவ்வளோ கவலைப்படுறோம் அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஆனா அவளோட அந்த காரணமே இல்லாத சோகத்துக்கு அவன்கிட்ட பதில் இருந்துச்சு. என்னை எப்பவாச்சும் நினைப்பீங்களா அப்படின்னு அமுதவன் கிட்ட மனோன்மணி கேட்டா. இந்த அறை தவிர்த்து எனக்கு போக வேறு இடங்கள் இல்லை, நான் நினைத்து கொள்ள உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னான். அவளுக்கு என்னமோ மாதிரியாச்சு. எலும்பு மாதிரி இருந்த அவனோட கைவிரலை பிடிச்சுக்கிட்டா. அவளோட கன்னத்துல அவன் கையை வச்சு அழுத்தி, என்னோட பாப்பாவை பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேலையை விலக்கி அவன் கையை அவளோட வயித்துல வச்சா. உள்ள குழந்தை பிறல்றத அவனால உணர முடிஞ்சுது. இப்படிதான் குழந்தை உருளுமா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டான். ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே மார்போடு சேர்த்து கட்டி பிடிச்சுக்கிட்டான். ரொம்ப நாளா வறண்டு போய் இருந்த அவனோட கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் அவளோட மார்புல விழுந்து அவளை நனைச்சுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவ எழுந்து வெளியே வந்தா.
அமுதவனோட அம்மா, நீ நல்லா இருப்பம்மா, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு திரும்பவும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அடுத்த நாள் எதிர் வீட்டில் கூட்டமாக நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அமுதவன் இறந்து போயிட்டான். ஆனா மனோன்மணி அழவே இல்லை. இத்தனை நாள் அவன் காத்துட்டு இருந்தது என்ன பார்க்கறதுக்காக தான் அப்படின்னு நம்பினான். அப்போ மனோன்மணியோட அம்மா வேக வேகமா உள்ள வந்து, கிளம்பு கிளம்பு, பக்கத்து தெருவில் இருக்க உன் சித்தப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா அப்படின்னு கேட்டா. வயிற்று புள்ளக்காரிடி நீ, செத்தவனோட ஆன்மா மறுபடியும் பிறக்க ஆசைப்பட்டு புதுசா பிறக்க போற குழந்தைக்குள்ள போயிடும்னு சொல்லுவாங்க, அதான் உடனே கிளம்ப சொல்றேன். முத முறையா மனோன்மணி அவங்க அம்மாவோட மூட நம்பிக்கையை பழிக்காம கண்ணு கலங்கி ஆர்வம் பொங்க கேட்டான். நிஜமாவாமா? என்னை உயிரோட உருக்கின சிறுகதை. நன்றி. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது, நம்ம இணைத்திருப்பது உயிர் எழுத்து.